அருள்மிகு ஸ்ரீ ஜெய் பராசக்தி ஆலயம் பத்ரகாளியம்மன் கோவில் தெரு தூத்துக்குடி நிறுவன தலைவர் சைவ திரு செல்வ மாரியப்பன். தூத்துக்குடி மேலூர் பத்ரகாளியம்மன் திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவராக தமிழ்நாடு வஉசி பேரவை மாநில தலைவராகவும் செயல்பட்டு வரும் சைவ திரு செல்வ மாரியப்பன் 52 வயது. இவர் தனது வாழ்நாளில் 101 யாகசாலையை முடித்திருக்கின்றார். தூத்துக்குடி மேலூர் பத்ரகாளியம்மன் திருக்கோவிலில் இவரது தந்தையார் தெய்வ திரு we. Kandasamy Pillai அன்று அறங்காவலர் குழு தலைவராக 1964ஆம் ஆண்டு செயல்பட்டிருக்கிறார். அந்த காலத்தில் கல்மண்டபம் கட்டி திருப்பணி செய்தார்கள். அந்த வழியில் சைவ திரு செல்வமாரியப்பன் அவருடைய தாத்தா வேலாயுதம் பிள்ளை காலத்தில் அவர் தொடங்கிய விநாயகர் சதுர்த்தி எழுந்தருளல் வைபவம் பத்ரகாளியம்மன் திருக்கோவில் இரண்டாம் திருநாள் பரம்பரை மண்டகப்படியார், தெப்பக்குளம் மாரியம்மன் திருக்கோவில் மூன்றாம் திருநாள் பரம்பரை மண்டகப்படியார், திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டை வெற்றிவேல் திருக்கோவில் பரம்பரை அறங்காவலர் குழு தலைவராகவும் மற்றும் பல திருக்கோவில் விழாக்குழு தலைவராகவும் ஆன்மீக பணியாற்றி வருபவர் சைவ திரு செல்வ மாரியப்பன். இவர் அரசியலில் திமுக கழகத்தில் 25 ஆண்டுகள் பணியாற்றி செயல்பட்டு வருகின்றார். காவல்துறையில் 35 ஆண்டுகளுக்கு மேலாக பணி செய்திருக்கின்றார். சபரிமலை ஐயப்பனை தரிசிப்பதற்கு வருடந்தோறும் 37 ஆண்டுகளாக சென்று வருகிறார். இவர் அரசியல், காவல்துறை, ஆன்மீகம் என்று பல தளங்களில் கால் பதித்து பலருக்கு முன்மாதிரியாகவும் செயல்பட்டு வருகிறார். இவருடைய குடியிருப்பில் பத்ரகாளியம்மன் தெருவில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ ஜெய் பராசக்தி ஆலயம் புதியதாக உருவாக்கியிருக்கிறார். இந்த கோவிலுக்கு தேடி வரும் பக்தர்களுக்கு நினைத்த காரியத்தை ஜெயம் கொடுத்து வருகிறார் ஸ்ரீ ஜெய் பராசக்தி. மாவு விளக்கு எடுத்து வந்து ஜெயம் பெற்று செல்கின்றனர். ஸ்ரீ ஜெய் பராசக்தி ஆலயத்திற்கு பல ஊர்களில் இருந்து இருமுடி கட்டியும் பக்தர்கள் வருகை புரிகின்றனர். ஸ்ரீ ஜெய் பராசக்தி ஆலயம் எல்லோருக்கும் சிறப்பு தருகிறார். வாருங்கள், வந்து தரிசித்து செல்லுங்கள். நல்லதே நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும்.